Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன வேண்டுமோ எழுதுங்க, வெற்றி தரும் வெற்றிலை பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வெற்றிலையில் நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். இதில் உங்களது ஆசைகள் என்ன மாதிரியான ஆசைகளையும் நீங்கள் எழுதி இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அது நிச்சயமாக உங்களுக்கு விரைவிலேயே நிறைவேறிவிடும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்த அந்த காரியத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தேடி கொடுக்கும். அது வேலைக்கு வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, வீடு, திருமணம், அந்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அது உங்களுக்கு வெற்றியில் முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெற்றிலை பரிகாரம் உங்களது ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை, ஒரு பேனா, அது ஸ்கெட்சோ அல்லது பேனாவோ இங்க் பெண்ணோ எதுவாக இருக்கலாம். கருப்பு நிறம் மட்டும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள், இந்த மாதிரி அந்த குண்டு மஞ்சள் அப்படின்னு சொல்கிற அந்த மஞ்சளாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நூல், அதை கருப்பு நிறம் அல்லாமல் எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளோ தான் இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவை. இதை நீங்கள் என்று வேண்டுமானாலும் செய்யலாம். அதை வாரம் வாரம் நீங்கள் செய்வது மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ ஞாயிற்றுக்கிழமையே தொடங்குறீங்க அப்படின்னா அடுத்த ஞாயிறு திரும்பவும் இதை செய்யணும். இந்த மாதிரி ஒரு 3 முறை நீங்கள் செய்தாலே அது நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த வெற்றிலையில் நீங்கள் முதல்ல உங்களுடைய அந்த ஆசைன்னு சொல்லலாம், வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம், விருப்பம்னு சொல்லலாம், கனவுன்னு சொல்லலாம். எது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எனக்கு இது மட்டும் கிடச்சிட்டா நான் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷப்படுவேன் எனக்கு அப்படின்ற மாதிரி எல்லோருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும். அதை இதில் ஒரு வரியில் நீங்கள் எழுதணும். இதை நீங்கள் அந்த உறவுகளுக்குள் பிரச்சனை, இவங்கக்கிட்ட எனக்கு பிரச்சனையாயிருச்சு, அது சரியாகணும் அப்படின்னா அதையும் கூட எழுதலாம். அந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை அல்லது வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், எந்த மாதிரியான உங்களுக்கு ஆசை விருப்பம் எது வேண்டுமோ அதை எழுதி கொள்ளுங்கள். செல்வ செழிப்பான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னா அதையும் எழுதலாம். நம்ம இப்போ கடன் தீர வேண்டும், எனது மகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் இந்த மாதிரி வெற்றிலையில் எழுதிட்டு இந்த மஞ்சளை நம்ம அதில் வச்சு நீங்கள் சுருட்டி அந்த வேண்டுதல் வைக்கணும். இதை நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து தாராளமாக செய்யலாம், அல்லது வேறு இடத்துல நீங்கள் உட்கார்ந்து செய்யலாம். இதை செஞ்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் தான் இதை வைக்கணும். இந்த மாதிரி முதல்ல இதை எழுதிட்டு இதை சுருட்டி அதை வந்து அந்த நூலில் நீங்கள் வந்து கட்டிடுங்க. ஒரே நேரத்தில் 2 வேண்டுதல் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இப்போது நம்ம ஒரு பரிகாரம்னா ஒரு வேண்டுதல் வைப்போம், இது அப்படி கிடையாது. நீங்கள் 2 வேண்டுதல் தாராளமாக அதில் வந்து எழுதலாம். முடிந்தால் 3 வேண்டுதல் கூட எழுதலாம். அல்லது ஒரு வேண்டுதல் வச்சு அது நிறைவேறினதுக்கு அப்புறமா அடுத்த வேண்டுதலுக்கு நீங்கள் வார வாரம் இந்த மாதிரி வைத்து கொண்டே வரலாம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வைக்கின்ற வேண்டுதல் சீக்கிரமே வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தரப்படும். இந்த வெற்றிலையில் அவ்வளவு ஒரு மகிமை வந்து இருக்கின்றது. இப்போது இந்த மாதிரி கட்டிட்டு இதை நீங்கள் கையில் வச்சு நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். கடவுள் முன்பாக நின்று உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அனைத்து தெய்வத்தையுமே வேண்டிக் கொண்டு இதில் எழுதியிருக்கிறது எனக்கு வந்து சீக்கிரமே நடக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் இதை ஒரு பிளேட்டில் வச்சு அந்த பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. இல்லை சுவாமி பாதத்தில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த அடுத்த வாரம் அதே நாள் வந்து நீங்கள் அதை வந்து எடுத்துட்டு அந்த வெற்றிலையை மட்டும் மாற்றி திருப்பி அதே வேண்டுதலை வந்து எழுதி நீங்கள் இந்த மஞ்சளையே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெற்றிலை வந்து காய்ந்து போய்விடும். அதனால் அந்த வாரம் அந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்த வாரம் அதே நாள் அன்னைக்கு இதை திருப்பி வேறு வெற்றிலை மட்டும் மாற்றி எழுதி இந்த மஞ்சளை வச்சு சுருட்டி இந்த மாதிரி கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வருவதன் மூலம் நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து பலிக்கும். இந்த வெற்றிலை உங்களுக்கு அந்த விஷயத்தை கண்டிப்பாக வெற்றியில் வந்து முடித்து கொடுக்கும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யுங்கள். வார வாரம் செய்யுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரே வாரத்தில் கூட கண்டிப்பாக நடந்துவிடும். அதனால் இந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம், இந்த வெற்றிலையை வைத்து நம்ம செய்யக்கூடிய அற்புதமான அந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களது வேண்டுதலையும் விருப்பத்தையும் எழுதுங்கள். எழுதி இறைவனிடம் கேளுங்கள். இந்த பிரபஞ்சமும் சரி, அந்த இறைவனும் சரி, இந்த வெற்றிலையில் நீங்கள் எழுதிய அந்த விருப்பத்தை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார்கள். அதனால் நீங்கள் இதை நம்பிக்கையோடு முழு மனதோடு நீங்கள் மனமாற வேண்டி செய்யுங்க, நல்லதே நடக்கும். இது மாதிரி பலனுள்ள பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.